என் பெயர் ஹேமா. என் முழு பலத்தையும் திரட்டி ஆகாஷை என் மேலிருந்து தள்ளிவிட போராடினேன். ஆனால் அவனோ மிருகத்தனமான வெறியில் மூழ்கியிருந்தான். ஏய், அதிகமாக நடிக்காதே, நீ என் மனைவி, உன்னை நான் எப்போது வேண்டுமானாலும் தொட எனக்கு உரிமை இருக்கிறது என்று சீறினான். அவனது வெறிச்செயலை கண்டு பயந்து போன ஓட்டுநர் கண்ணன் மிகவும் பவ்யமாக, ஐயா, தயவு செய்து வேண்டாம், இது ரொம்ப தப்பு, அம்மா உங்களின் மனைவி, அவர்களின் மானத்துக்கு ஒருபோதும் விலை இல்லையா என்று கெஞ்சினான். ஆனால் ஆகாஷ் கண்ணனை ஒருமையில் திட்டி தீர்த்தான். வாயை மூடிட்டு வண்டியை ஓட்றா என்று கத்தினான். நாங்கள் சென்று கொண்டிருந்த சாலை மனித நடமாட்டமே இல்லாத ஒரு வனாந்தர பகுதியாக இருந்தது. இருபுறமும் இருள் சூழ்ந்த மரங்கள், வாகன போக்குவரத்து இல்லை. அதனால் ஓடும் காரில் என்னிடம் அவன் அத்துமீறுவதை யாரும் பார்க்க போவதில்லை என்ற தைரியம் அவனுக்கு இருந்தது. அவன் சிறிதும் அஞ்சாமல் என்னை துன்புறுத்துவதிலேயே குறியாக இருந்தான். என்னை வதைப்பதில் ஆகாசுக்கு ஒரு விதமான சந்தோஷம் கிடைத்தது. நான் வலியால் துடிக்கும் போதும் பயத்தில் கைகூப்பி நிற்கும் போதும் அவனது முகத்தில் ஒரு கொடூரமான நிம்மதி பரவும். அவன் என்னை இழுத்து காரின் பின் இருக்கையில் கிடத்தி என் மீது மிருகம் போல பாய தயாரானான். அந்த நொடியில் கார் கட்டுப்பாட்டை இழந்து தள்ளாடத் தொடங்கியது. பின்னால் நடக்கும் அக்கிரமத்தை கண்ட கண்ணனின் கைகள் ஸ்டேரிங்கில் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவன் வேண்டுமென்றே காரை தடுமாறச் செய்வது போல் இருந்தது. மறுகணம் ஒரு பேரிரைச்சலுடன் கார் சாலையோர புளிய மரத்தில் மோதி நின்றது. வேகம் அதிகமாக இருந்ததால் கண்ணன் டேஷ்போர்டில் சென்று மோதினான். நானும் ஆகாசும் முன் இருக்கையில் மோதினோம். சில கணங்களுக்கு பயத்தில் என் இதயம் உறைந்து போனது. நடந்ததை நம்ப முடியாமல் திகைத்து நின்றேன். தன்னை சுதாரித்து கொண்ட ஆகாஷ் தன் காம வெறிக்கு தடை ஏற்பட்ட ஆத்திரத்தில் காரில் இருந்து இறங்கி கண்ணனின் சட்டையை பிடித்து வெளியே இழுத்தான். கண்ணனின் நெற்றியில் வழிந்த இரத்தத்தை கண்ட பிறகும் அவனுக்கு இரக்கம் வரவில்லை. நாயே, உன் கவனம் எங்கடா இருந்தது? இத்தனை வருஷம் சோறு போட்டதுக்கு இதுதான் உன் நன்றி கடனா என்று கேட்டுக்கொண்டே அவன் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தான். கண்ணனோ அத்தனை அடிகளையும் அமைதியாக வாங்கிக் கொண்டான். வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அடி வாங்கும் போதும் அவன் கண்கள் என்னை ஒரு முறை குற்ற உணர்ச்சியுடன் பார்த்தன. அந்த பார்வையில் இருந்த வலியை என் இதயத்தால் உணர முடிந்தது. ஆகாஷ் கண்ணனை அடித்து ஓய்ந்ததும் அவனை ரோட்டில் தள்ளிவிட்டு காரில் அமர்ந்தான். ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு தொலைங்க, என் மொத்த மனநிலையும் கெடுத்துட்டீங்க என்றான். நான் காரில் ஏற முயன்றேன். ஆனால் ஆகாஷ், கதவை மூடு, நீயும் இவனோடையே போ, உன்ன மாதிரி மிடில் கிளாஸ் பொண்ணுங்களுக்கு புருஷனை சந்தோஷப்படுத்த தெரியாது, உன்னை அழைத்து சென்று என் மூடை இன்னும் கெடுத்துக்க விரும்பல என்று கத்திவிட்டு காரை சீறிக்கொண்டு ஓட்டிச் சென்றான்.
நானும் கண்ணனும் அந்த இருள் சூழ்ந்த சாலையில் தனியாக நின்றோம். கண்ணனின் காயங்களை பார்த்தபோது எனக்கு மனம் வலித்தது. கண்ணன், உனக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு, வா ஆஸ்பத்திரிக்கு போகலாம் என்றேன். ஆனால் அவனோ, வேண்டாமா, இது சாதாரண காயம்தான், சீக்கிரம் ஆறிடும் என்றான். தன் பையில் இருந்த கைக்குட்டைகளை எடுத்து ரத்தம் வழிந்த உதடுகளை துடைத்து விட்டு தலையில் கட்டி கொண்டான். இங்கிருந்து கொஞ்ச தூரம் நடந்தா ஆட்டோ ஸ்டாண்டு வந்துருமா என்றான். நாங்கள் மௌனமாக நடக்க தொடங்கினோம். திடீரென கண்ணன் நின்றான். நான் திகைப்பதற்குள் என் சரிந்து கிடந்த புடவை தலைப்பை எடுத்து என் முதுகை மறைத்து என் கையில் தந்தான். அவனது அந்த ஒரு செயலில் ஆயிரம் வார்த்தைகள் இருந்தன. போராட்டத்தில் என் ரவிக்கையின் முடிச்சுக்கள் அவிழ்ந்திருப்பதை அவன் எவ்வளவு கண்ணியமாக எனக்கு உணர்த்தி இருந்தான். அவமானத்தில் என் முகம் தீயாய் சிவந்தது. நான் நிமிர்ந்து அவனை பார்த்தேன். அவன் என் கண்களை சந்திக்க தயங்கி பார்வையை திருப்பிக் கொண்டான். அந்த நொடியில் எனக்கு எல்லாம் விளங்கியது. நான் வேகமாக அவன் முன் சென்று, கண்ணன், நீ வேணும்னே தானே வண்டிய மரத்துல மோதுன, என்னை காப்பாத்தத்தானே என்று கேட்டேன். அவன் பதில் சொல்லாமல் தலை குனிந்து நின்றதே என் கேள்விக்கான பதிலாக அமைந்தது. என் மானத்தை காப்பதற்காக தன் உயிரையே பணயம் வைத்த அந்த நல்ல மனிதனை பார்த்தபோது என் மனதில் அவன் மீதான மரியாதை பல மடங்கு உயர்ந்தது. உலகில் பணத்தை விட குணம்தான் முக்கியம். ஆகாசிடம் பணம் மலை போல குவிந்திருந்தது. ஆனால் அவனிடம் மனிதநேயம் இல்லை. கண்ணனிடம் பணம் இல்லை. ஆனால் அவனிடம் விலை மதிப்பில்லாத கண்ணியம் இருந்தது. சிறிது நேரத்தில் ஆட்டோ கிடைத்தது. வீடு வந்து சேர்ந்தோம். நான் முதலுதவி பெட்டியை கொண்டு வந்து கண்ணனின் காயங்களுக்கு மருந்திட்டேன். அவன் உதடு காயத்திற்கு மருந்து வைக்க நான் நெருங்கிய போது அவன் சட்டென்று பின்வாங்கினான். போதுமா, இதற்கு மேல் என் பக்கம் வராதீங்க என்று கூறி வேகமாக எழுந்து சென்று விட்டான். அவன் கண்ணியத்தை கண்டு நான் வியந்து நின்றேன். அன்று இரவு ஆகாஷ் குடிபோதையில் வந்து படுக்கையில் விழுந்து உறங்கிவிட்டான். நான் சோபாவில் படுத்து கொண்டேன். என் பெற்றோர் தங்கள் மகள் ஒரு கோடீஸ்வரனை மணந்து ராணி போல வாழ்கிறாள் என்று ஊரெல்லாம் பெருமை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த ராணியோ ஒவ்வொரு இரவும் கண்ணீரை குடித்து கொண்டே உறங்கப் போகிறாள் என்பது அவர்களுக்கு தெரியாது. இந்த நகரத்தில் இரண்டு மாதங்கள் இப்படியே ஓடிவிட்டன. சிதைக்கப்பட்ட தாய்மை. சில நாட்களாகவே என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. நடக்கும் போது தலை சுற்றும். என்ன சாப்பிட்டாலும் உடனே வாந்தி வந்துவிடும். உடம்பில் சக்தியே இல்லாதது போல உணர்ந்தேன். என் நிலையை பார்த்து ஆகாசுக்கும் லேசாக பரிதாபம் வந்ததோ என்னவோ, என்னை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றான். மருத்துவர் என்னை சோதித்துவிட்டு நான் தாயாக போகிறேன் என்ற செய்தியை சொன்னார். வறண்ட பாலைவனத்தில் கிடந்த ஒரு துளி தண்ணீரை போல இருந்தது அந்த செய்தி. ஆனந்தத்தில் என் கண்களில் கண்ணீர் பெருகியது. என் உடலில் இருந்து எனக்கென ஒரு உயிர் பிறக்கப் போகிறது. அது என்னுடையதாக, என் இரத்தமாக இருக்கும். அந்த ஒரு பிணைப்பை வைத்து என் வாழ்நாள் முழுவதையும் நான் கழித்து விட முடியும் என்று என் உள்ளம் துள்ளியது.
கண்ணீரை துடைத்தபடி என் வயிற்றில் கை வைத்தேன். ஆனால் ஆகாஷின் அடுத்த வார்த்தை என் இதயத்தை நொறுக்கி போட்டது. அவன் மருத்துவரிடம் சண்டையிடும் தோணியில், என்ன உளறுகிறீர்கள்? எனக்கு இந்த குழந்தை வேண்டாம். நீ எதற்காக இப்படி சந்தோஷப்படுகிறாய்? நான் உன்னை கல்யாணம் செய்தது குழந்தை பெற்றுக்கொள்ளும் தொல்லைக்காக இல்லை. நான் என் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறேன். இந்த குழந்தை என் சந்தோஷத்தை கெடுத்துவிடும். டாக்டர், எனக்கு இப்போதே கருக்கலைப்பு செய்ய வேண்டும். எந்த காலமும் இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் என்றான். ஆகாஷின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை கேட்டு என் உயிர் போனது. ஆகாஷ், என்ன பேசுகிறீர்கள்? இது நம் குழந்தை, நம் ரத்தம் என்று நான் கெஞ்சினேன். மருத்துவரே ஆச்சரியமடைந்து, என்னங்க நீங்க? திருமணத்திற்கு பிறகு கிடைக்கும் முதல் சந்தோஷத்தை எல்லாரும் கொண்டாடுவார்கள். நீங்களோ உங்கள் முதல் குழந்தையை கலைக்க விரும்புகிறீர்கள். உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று கேட்டார். அதற்கு ஆகாஷ் கோபத்தில் அவரையும் திட்டினார். நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள். குழந்தை பிறந்தால் என் மனைவியின் அழகு போய்விடும். எனக்கு குண்டான அசிங்கமான மனைவி வேண்டாம். என் மனைவியின் உடல் அழகை கெடுக்க நான் விரும்பவில்லை. நான் ஆகாஷின் காலில் விழுந்து கெஞ்சினேன். ஆனால் அந்த கல் நெஞ்சம் கரையவில்லை. அன்றே அவன் என் கருவை கலைக்க வைத்து என்னை வீட்டிற்கு அழைத்து வந்தான். அந்த இரவு முழுவதும் நான் நெருப்பின் மீது படுத்திருப்பது போல துடித்தேன். மூன்று நாட்கள் என் கண்ணீர் நிற்கவே இல்லை. நான் அறையை விட்டு வெளியேயும் வரவே இல்லை. கண்ணன் ஓரிரு முறை உணவுடன் வந்தான். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். என் நிலைமையை கண்டு அவன் என்னவென்று கேட்க முயன்றான். ஆனால் நான் அவன் மீதும் கோபத்தை காட்டி விரட்டினேன். அதன் பிறகு கண்ணனும் என் அறைப்பக்கம் வரவில்லை. கருக்கலைப்பு நடந்த மூன்றாவது நாள் இரவு ஆகாஷ் என் அருகில் வந்தான். மெதுவாக என்னை தன் கைகளில் அணைத்து முத்தமிடத் தொடங்கினான். அவனது நோக்கத்தை புரிந்து கொண்டு என் உடல் நடுங்கியது. ஆகாஷ், தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள். இப்போது நான் அந்த நிலையில் இல்லை. என் நிலையை பார்த்து இரக்கப்படுங்கள் என்று கெஞ்சினேன். என் பேச்சை கேட்டதும் ஆகாஷுக்கு கோபம் தலைக்கேறியது. என்னை இழுத்து தன் கைகளுக்குள் இறுக்கிக் கொண்டு, அதிகமாக நடிக்காதே, எனக்கு இப்போது நீ வேண்டும். என் ஆசையை நீ நிறைவேற்றாவிட்டால் வேறு யார் நிறைவேற்றுவார்கள்? நீ என் மனைவி, அது உன் கடமை என்று கூறி தன் மிருகத்தனத்தை அரங்கேற்றினான். நான் வலியால் துடித்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஆனால் ஆகாஷுக்கு அது ஒரு பொருட்டாகவே இல்லை.
தன் இச்சை தீர்ந்ததும் அவன் என்னை கண்டுகொள்ளாமல் திரும்பி படுத்து உறங்கிவிட்டான். நான் என் விதியை எண்ணி மௌனமாக அழுதேன். ஓட்டுநரின் ஒற்றை கண்ணீர் காலம் காயங்களை ஆற்றுகிறதோ இல்லையோ, கொடுமைகளை பழக்கப்படுத்தி விடுகிறது. நானும் ஆகாஷின் கொடுமைகளுக்கு பழகி போனேன். ஆனால் கண்ணன் என் மீது மிகவும் அக்கறையாக இருந்தான். என் உணவு, உடல் நலம் என அனைத்தையும் கவனித்து கொண்டான். என் மனதை மகிழ்ச்சி படுத்த அவன் பல முறைகள் செய்வான். ஒரு நாள் நான் கண்ணனிடம், கண்ணன், உங்க ஐயாவின் முதல் மனைவி எப்படி இறந்தார் என்று கேட்டேன். என் கேள்விக்கு அவன் சற்றென்று பார்வையை திருப்பிக் கொண்டான். நான் மீண்டும் கேட்டபோது அவன் கண்களில் கண்ணீர் பளபளத்தது. நான் அதிர்ச்சியடைந்து, ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். கண்ணன் தேம்பியபடியே, அம்மா, ஐயாவின் முதல் மனைவி சந்தியாவின் சாவுக்கு நானும் ஒரு காரணம் என்றான். அது எப்படி என்று நான் கேட்டேன். கண்ணன் கண்ணீரை துடைத்து கொண்டே சொன்னான், ஐயாவின் முதல் மனைவி சந்தியா மிகவும் அப்பாவி. உங்களைப் போலவே ஐயா அவரையும் தன் வெறிக்கு இரையாக்கினார். பெண்களை துன்புறுத்தி அவர்களின் அலறலை கேட்பதில் ஐயாவுக்கு ஒருவித இன்பம். சந்தியா அம்மாவும் உங்களைப் போலவே அன்பானவர், அமைதியானவர். ஆனால் ஐயாவின் கொடுமைகளை தாங்க முடியாமல் அந்த மெல்லிய பூ வாடி வதங்கியது. ஐயா அவரை வீட்டில் சிறை வைத்திருந்தார். வெளியே செல்லவோ யாரிடமும் பேசவோ அனுமதிக்க மாட்டார். அவர் சந்தியா அம்மாவிடம் அன்பு காட்டுவது போல நடிப்பார். ஆனால் அவரின் அன்பு காட்டுமிராண்டித்தனமாக இருக்கும். அறையிலிருந்து சந்தியா அம்மாவின் சினுங்கல் சத்தமும் அலறல் சத்தமும் கேட்கும். நான் காதுகளை பொருத்திக் கொள்வேன். ஆனால் ஒரு நாள் சந்தியா அம்மாவின் பொறுமை எல்லை மீறியது. அவர் ஐயாவை எதிர்த்து நின்றார். எனக்கு உங்களிடமிருந்து விடுதலை வேண்டும், விவாகரத்து வேண்டும் என்று தைரியமாக கூறிவிட்டார். அன்று ஐயா கோபத்தில் பைத்தியம் பிடித்தவர் போலானார். தன் மொத்த கோபத்தையும் சந்தியா அம்மாவின் மீது காட்டினார். சமையலறையில் இருந்த எனக்கே அவரின் அலறல் சத்தம் கேட்டது. சிறிது நேரம் கழித்து ஐயா என்னை கூப்பிட்டு சில பணம் கொடுத்து வெளியே சில பொருட்கள் வாங்கி அனுப்பினார். நான் திரும்பி வந்தபோது ஐயா வரவேற்பறையில் அமர்ந்து சாவகாசமாக டிவி பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் அறையிலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது.
என் இதயம் படபடத்தது. நான் ஓடிச் சென்று கதவை திறந்தேன். உள்ளே கண்ட காட்சி என் அலறலை நானே வாயை பொத்தி அடக்கிக் கொண்டேன் என்று கூறி கண்ணன் என்னிடம் அழுதான். அம்மா, நான் சந்தியா அம்மாவின் குற்றவாளி. என்னால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் நீங்கள் இறப்பதை என்னால் பார்க்க முடியாது. தயவு செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். தப்பித்து விடுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆனால் என்னால் தாங்க முடியாது என்று கத்தினான். கருப்பு புடவையில் ஒரு கத்தி. கண்ணன் சொன்னதை கேட்டு என் மூச்சு என் நெஞ்சுக்குள்ளேயே சிக்கிக் கொண்டது. அன்று மாலை ஆகாஷ் அறைக்குள் நுழைந்த போது நான் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தேன். போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு படுத்து விட்டேன். என்ன ஆனது உனக்கு? ஏன் இப்படி போர்வையில் சுருண்டு கிடக்கிறாய் என்று கேட்டபடி ஆகாஷ் என் போர்வையை இழுத்தான். என் உடம்பை தொட்டதும் உனக்கு காய்ச்சல் அதிகமாக இருக்கிறதே என்றான். என் வாயில் இருந்து வார்த்தையே வரவில்லை. உங்களுக்கெல்லாம் இது ஒரு வியாதி. என் மனநிலையை கெடுத்து விடுகிறீர்கள். எழுந்து மருந்து சாப்பிடு. எனக்கு நோய்வாய்ப்பட்ட பெண்களை பிடிக்காது என்று கூறி சில வண்ண மாத்திரைகளை என் கையில் கொடுத்துவிட்டு தன் மொபைல் போனில் மூழ்கிவிட்டான். மறுநாள் ஆகாஷ் அலுவலகத்திற்கு கிளம்பும் போது, கேள், இன்று மாலை என் நண்பன் ராகுல் வீட்டிற்கு வருகிறான். அவன் என் திருமணத்திற்கு வரவில்லை. உன்னை பார்க்க ஆசைப்படுகிறான். அதனால் சாயங்காலம் தேநீர் விருந்துக்கு அழைத்திருக்கிறேன். அழகாக தயாராக இரு. நான் கடந்த வாரம் பரிசளித்த அந்த கருப்பு நிற புடவையை கட்டிக்கொள். ராகுலின் மனைவி மிகவும் அழகானவள். ஆனால் என் மனைவி அவளை விட அழகு என்று நான் அவனுக்கு காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றான். என் மனம் முழுவதும் பதற்றமாக இருந்தது. ஆகாஷின் நண்பர்கள் என்றாலே எனக்கு பயம். அவர்களின் பார்வை என் உடலை துளைப்பது போல இருக்கும். வேறு வழியில்லாமல் மாலை ஆறு மணிக்கே தயாராகி விட்டேன். ஆகாஷ் பரிசளித்த அந்த நட்சத்திரங்கள் பதித்த கருப்பு புடவையில் என் வெள்ளை நிறம் இன்னும் அழகாக இருந்தது. நான் கீழே இறங்கி வந்தபோது வரவேற்பறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த கண்ணன் ஒரு கணம் திகைத்து நின்று என்னையே பார்த்தான். நான் சொடக்கு போட்டதும் அவன் வெட்கத்துடன் தலை குனிந்து, அம்மா ரொம்ப அழகா இருக்கீங்க, என் கண்ணே பட்டுடும் போல் இருக்கிறது என்றான். அவன் பேச்சை கேட்டு எனக்கு சிரிப்பு வந்தது. ஏழு மணிக்கு ஆகாஷும் ராகுலும் வந்தார்கள். வந்த உடனேயே ஆகாஷ் என்னை அவன் நண்பன் முன்னிலேயே இழுத்து அருகில் அமர வைத்தான். ராகுல் என் அழகை புகழ்ந்தான். ஆனால் அவன் பார்வை என்னை மிகவும் சங்கடப்படுத்தியது.
நான் தலைவலியை காரணமாக சொல்லி என் அறைக்கு வந்துவிட்டேன். சிறிது நேரம் கழித்து ஆகாஷ் அறைக்கு வந்தான். அவன் கோபமாக இருப்பான் என்று நினைத்தேன். ஆனால் அவன் முகத்தில் ஒரு மாற்றமான மகிழ்ச்சி. அது என் இதயத்தில் இன்னும் பயத்தை உருவாக்கியது. மனைவிகளை மாற்றும் மிருகம் அவன் கோபமாக இருப்பான் என்று நினைத்த எனக்கு அவன் முகத்தில் இருந்த மௌனமான மகிழ்ச்சி மேலும் கோபத்தை உண்டாக்கியது. அவன் என்னை தன் கைகளில் தூக்கி சுற்றத் தொடங்கினான். அப்பா, ஒரே சந்திப்பில் ராகுலை உன் ரசிகனாக்கிவிட்டாய். உன் அழகு அவன் இதயத்தில் துளை போட்டு விட்டது. இன்று நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். சீக்கிரம் தயாராகு, ராகுல் உன்னை அழைக்க வருகிறான் என்றான். நான் அதிர்ச்சியுடன், ராகுல் எதற்காக என்னை அழைக்க வருகிறார்? இந்த ராத்திரியில் நான் எங்கே அவனுடன் போவேன் என்று கேட்டேன். ஆகாஷ் தன் டையை கழற்றிக்கொண்டே சாதாரணமாக சொன்னான், நானும் ராகுலும் இன்று ஒரு இரவு மட்டும் நம் மனைவிகளை மாற்றிக்கொள்ளப் போகிறோம். நீ ராகுலுடன் இருப்பாய், அவன் மனைவி திவ்யா என்னுடன் இருப்பாள். இது ஏதோ மிக சாதாரணமான விஷயம் போல அவன் சொன்னதை கேட்டு என் உடம்பில் ஓடும் இரத்தம் உறைந்து போனது. நான் நடுங்கியபடியே, ஆகாஷ், என்ன பேசுகிறீர்கள்? நான் உங்கள் மானம், உங்கள் மானத்தை எப்படி இவ்வளவு சுலபமாக இன்னொருவரிடம் ஒப்படைப்பீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவன் ஏராளமாக சிரித்தான். ஓ, இந்த நடுத்தர வர்க்க பெண்களான நீங்கள் எப்போது பார்த்தாலும் மானம் மரியாதை என்று கத்திக்கொண்டே இருப்பீர்கள். அவன் உன்னை லேசாக தொட்டால், உன்னுடன் ஒரு இரவு தங்கினால் உன் மானம் என்ன குறைந்து போய்விடுமா? காலையில் அவன் உன்னை என்னிடம் பத்திரமாக திருப்பி அனுப்பிவிடுவான். ராகுலின் மனைவி திவ்யாவும் ஒன்றும் அழகில் குறைந்தவள் இல்லை. நான் அவளுடன் நேரம் செலவிட விரும்பினேன். இன்று உன் அழகு ராகுலை என் காலடியில் விழ வைத்து விட்டது. ஒரு இரவுக்கு மட்டும் உன் மனைவி திவ்யாவை எனக்கு கொடு. பிறகு திவ்யாவுடன் நீ எத்தனை இரவுகள் வேண்டுமானாலும் இருந்து கொள் என்று கெஞ்சினான். இப்போது நேரத்தை வீணாக்காதே, சீக்கிரம் தயாராகு என்றான். கிளர்ந்தெழுந்த பெண்மை ஆகாஷின் வார்த்தைகள் என் உடலில் கோப தீயை மூட்டின. நான் செத்தாலும் சாவேனே தவிர என் மானத்தை இப்படி விலை பேச விடமாட்டேன். என் முழு தைரியத்தையும் திரட்டி, ஆகாஷ், நீங்கள் நினைப்பது ஒருபோதும் நடக்காது. நான் இறந்தாலும் இறப்பேனே தவிர என் உடலை இன்னொரு ஆணுக்கு தரமாட்டேன் என்றேன். என் கண்களில் தெரிந்த கோபத்தையும் கிளர்ச்சியையும் கண்டதும் ஆகாசுக்குள் இருந்த மிருகம் விழித்து கொண்டது. அவன் என்னை சுவற்றில் தள்ளினான். என் தலை சுவரில் மோதியது. அவன் என் கன்னத்தில் அறைந்து, என் பேச்சை மீற உனக்கு எவ்வளவு தைரியம்? என் கோபத்தை கிளறாதே. நான் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என கத்தினான். அந்த நொடியில் எனக்கு எங்கிருந்து அவ்வளவு தைரியம் வந்ததோ தெரியவில்லை. நான் ஆகாஷை ஓங்கி தள்ளி அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தேன். நீ ஒரு மிருகம் என்று தெரியும். உங்கள் நெஞ்சில் இதயம் இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு ஆண்மையும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன். தன் மனைவியையே அடுத்தவனுக்கு விருந்தாக்கும் உங்களை விட கேவலமானவன் இந்த உலகில் இருக்க முடியாது என்று கத்தினேன். என் பேச்சு ஆகாஷை வெறியாக்கியது. என்னை அடிக்க உனக்கு எவ்வளவு தைரியம்? சந்தியா என் பேச்சை மீற முயன்றாள். அவளுக்கு என்ன கதி ஆனது என்று பார்த்தாயல்லவா? இன்று உனக்கும் அதே கதிதான் என்று கத்தியபடியே தன் லைட்டரை எடுத்து என் புடவை தலைப்பில் வைத்தான். என் புடவை தீப்பற்றி எரிவதைக் கண்டு என் தொண்டையிலிருந்து ஒரு மரண ஓலம் எழுந்தது. நான் புடவையை உதறி தீயை அணைக்க முயன்றேன். ஆனால் தீ வேகமாக என் சேலையை சூழ்ந்தது. ஆகாசோ என்னை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அரைக்கதவு படாரென்று திறந்தது. கண்ணன் உள்ளே ஓடி வந்தான். காட்சியை கண்ட அவன் திகைத்து நின்றான். நாயே, நீ இங்கே என்ன செய்கிறாய்? வெளியே போ என்று ஆகாஷ் கத்தினான். கண்ணனின் பார்வை என் மீது விழுந்தது. நான் அலறிக்கொண்டே தீய அணைக்க போராடினேன். மறுகணம் கண்ணன் அங்கிருந்த பூஜாடியை எடுத்து ஆகாஷின் தலையில் ஓங்கி அடித்தான். அந்த திடீர் தாக்குதலில் ஆகாஷ் நிலை குலைந்து கீழே விழுந்தான். கண்ணன் உடனே என் மீது எரிந்து கொண்டிருந்த புடவையை பிடுங்கி எறிந்துவிட்டு படுக்கையில் இருந்த போர்வையால் என்னை மூடினான். நான் அழுது கொண்டே கண்ணனின் நெஞ்சில் சாய்ந்தேன். அவன், பயப்படாதீர்கள் அம்மா, எல்லாம் சரியாகிவிடும். ஐயாவும் ராகுலும் பேசிக்கொண்டதை நான் கேட்டுவிட்டேன். என் ரத்தம் கொதித்தது. நான் ஏற்கனவே போலீசுக்கு போன் செய்து விட்டேன். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். சில நிமிடங்களில் போலீஸ் சைரன் ஒலி கேட்டது. புதிய விடியல் காவல்துறையிடம் கண்ணன் அனைத்தையும் கூறினான்.
சந்தியாவின் மரணத்தின் உண்மையையும் சொல்லிவிட்டான். தலையில் பலத்த காயமடைந்த ஆகாஷ் இறந்து விட்டான். என்னை காப்பாற்றுவதற்காக தாக்கியதால் கண்ணன் சில நாட்களிலேயே விடுதலையானான். நான் என் அம்மா வீட்டிற்கு திரும்பினேன். ஆனால் திருமணம் என்ற வார்த்தையை கேட்டாலே நான் பித்து பிடித்தவள் போல் கத்துவேன். என் அம்மா என் நிலையை கண்டு வருந்தி திருமண பேச்சை நிறுத்திவிட்டார். நான்கு மாதங்கள் உருண்டோடின. ஒரு நாள் என் அம்மா, ஹேமா, உனக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கிறது, தயவு செய்து மறுக்காதே. நான் நிம்மதியாக சாக வேண்டும் என்றால் நீ இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என்று கண்ணீருடன் கேட்டார். அம்மாவின் கண்ணீருக்காக நான் சம்மதித்தேன். மாப்பிள்ளை என்னை தனியாக பார்க்க விரும்புவதாக என் அம்மா சொன்னார். தயக்கத்துடன் நான் சம்மதித்தேன். அறை கதவு திறந்தது. உள்ளே வந்த நபரை கண்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அங்கே நின்றது கண்ணன். நீங்களா என்றேன். கண்ணன் மெதுவாக என் அருகில் வந்து, ஆமாம் அம்மா, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் உங்கள் முழு சம்மதத்துடன் தான் என்றான். என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என் மீது பரிதாபப்பட்டு என்னை திருமணம் செய்ய நினைக்கிறீர்களா? கண்ணன் உடனே என் கண்ணீரை துடைத்து, இல்லை அம்மா, பரிதாபம் இல்லை, நன்றி. ஆகாஷ் போன்ற ஒரு கொலைகாரனிடமிருந்து என்னை நீங்கள் காப்பாற்றினீர்கள். சந்தியா அம்மாவை காப்பாற்ற தவறிய குற்ற உணர்ச்சியிலிருந்து நீங்கள் என்னை மீட்டிருக்கிறீர்கள். உங்களை காப்பாற்றியதில்தான் எனக்கு நிம்மதி கிடைத்தது என்றான். அவன் கண்களில் எனக்கான அளவற்ற காதலின் தீபங்கள் ஒளித்தன. அவன் பரிதாபப்படவில்லை என்பதை நான் உணர்ந்தேன். அவன் காதலுக்கு முன்னால் நான் தோற்று போனேன். திருமணத்திற்கு சம்மதித்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக எங்கள் திருமணம் நடந்தது. அன்று இரவு அவன் என்னை தன் கைகளில் அணைத்த போது என் இதய துடிப்பில் ஒரு புதிய சங்கீதம் பிறந்தது. ஆகாஷின் கரங்களில் என் இதயம் பயத்தில் உறைந்து போகும். ஆனால் கண்ணனின் அணைப்பிலோ என் வாழ்நாளில் நான் உணராத அமைதி கிடைத்தது. அவன் என்னை ஒரு மென்மையான பூவை போல கையாண்டான். சில மாதங்களில் நான் மீண்டும் தாயாக போகிறேன் என்ற செய்தியை கேட்டதும் கண்ணன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். அவன் என்னை ஒரு கண்ணாடி கோப்பையைப் போல பாதுகாத்தான். இன்று எங்கள் குடும்பத்தை நிறைவு செய்ய ஒரு அழகிய தேவதை எங்களுடன் இருக்கிறாள். கண்ணனுடன் நான் என் வாழ்க்கையின் புதிய மகிழ்ச்சியான பயணத்தை தொடங்கி இருக்கிறேன். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.